வணக்கம் அன்பு நண்பர்களே. துணை முதல்வராக போறாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கக்கூடிய பேச்சு கடந்த சில வாரங்களாவே, சில வாரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, என்றைக்கு அமைச்சரானாரோ உதயநிதி ஸ்டாலின் அப்பிருந்தே தமிழக அரசியல் வட்டாரத்தில் அது பெரிய சலசலப்பாகவே பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் முன்னால் எப்போதுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை ஒரு தேதியை குறிப்பிட்டு இத்தனாம் தேதி துணை முதலமைச்சராக போறாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு பேசப்பட்டு வந்துச்சு. இந்நிலையில தான் இன்னைக்கு நடந்த இளைஞரணி மாநாட்டில் மிக முக்கியமான சில அப்டேட்டுகளை கொடுத்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அதில் ரொம்ப முக்கியமாக நான் துணை முதல்வர் ஆவேன்னு பல பேர் நினைக்கிறீங்க, சில பேர் எனக்கு துண்டு போட்டெல்லாம் கூட பார்க்குறீங்க, அதை பற்றி பத்திரிகைகள்லையும் கிசு கிசு மாதிரியும் வெளியாகிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அதை பற்றி முதல்வர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு முதல்வர் யாரோ மாதிரி பேசியிருக்காரு. சொல்லி வச்சு நாடக கம்பெனி நாடகம் போடுற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இதில் ரோல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சராகிறதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பேசுறதுல இந்த வீடியோவினுடைய நோக்கம். அது அரசியலமைப்பினுடைய சட்டத்தின்படி ஒரு ஜனநாயக மரபினுடைய படி யார் வேணாலும் போட்டியிட்டு தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறலாம். அப்படி வெற்றி பெற்றவரை தன்னுடைய அமைச்சரவையில் யாரை வேணாலும் முதலமைச்சர் விரும்பினா சேர்த்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்தில் துணை முதல்வராக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தப்பட்ட போது கூட தமிழகத்தில் இதுக்குன்னு தனியாக ஒரு அரசாணை பிறப்பித்து ஏற்படுத்தப்பட்டாங்க. அவங்க பழக்கி கொடுத்த ஒரு நடைமுறை. அதற்கு பின்பு ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் அவர் தன்னிச்சையாக ஒரு தனிப்பட்ட முதல்வராக இருந்தார். அதற்கு பின்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காலகட்டத்தில் ஓபிஎஸ் இபிஎஸ் என்கிற இரட்டை தலைமை அந்த கட்சிக்குள்ள உருவாச்சு. அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராகவும் துணை முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் இருந்தாங்க. ஸோ நம்ம தமிழக அரசியல் களத்தில் துணை முதல்வர் அப்படிங்கக்கூடிய ஒரு வாசலை திறந்து வச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்போ ஏன் உதயநிதி ஸ்டாலின் இந்த முறை கண்டிப்பாக ஆயிடுவாரு அப்படின்னு நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்காக இன்னொரு சின்ன புள்ளிவிவரங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்துச்சு. அன்றைய காலகட்டத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஏற்படுது. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுகவினுடைய சார்பில் நடைபெற்ற அந்த ஆட்சியில் தமிழக முதல்வராக மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஏற்படுது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான் ஜெயிக்கிறாங்க. மத்தியில் அவர்கள் தயவோடு தான் காங்கிரஸ் ஆட்சி அமையுது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் அந்த பார்லிமெண்ட் இருக்குது. அதுக்கு முன்பே ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க, ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஒன்பது வரை. அது அப்படியே தொடர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஏற்படுது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பரிசா இன்றைக்கு முதல்வர் நாற்காலியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு அன்றைக்கு துணை முதல்வர் நாற்காலி ஒதுக்கப்பட்டது. அதனால தான் இப்போ என்ன பார்க்குறாங்கன்னா, இதே போன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. அதுக்கு பின்பு நடந்த இடைத்தேர்தலையும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த இருக்கை கொடுக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய குரல் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளேருந்தே கேட்க ஆரம்பிச்சு, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்லேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் வரைக்கும் இதே குரலை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் உதயநிதி ஸ்டாலின் யாரோ கட்சி யாருக்கோ கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி, யாரோ கொடுத்தாதான் அவருக்கே அமைச்சர் பதவிங்கிற மாதிரி ரொம்ப தன்னடக்கத்தோட முதல்வர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிருக்காரு. முதல்வர் இருக்கிறதும் இவர் இருக்கிறதும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க, ஒரு தந்தை மகனாக இருக்காங்க. இந்த நிலையில யாரோ கொடுக்குற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் பேசுறது வந்து தமிழக மக்கள் காதில் கிலோ கணக்கில் பூக்களை சுத்துற ஒரு முயற்சியாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறது, ஜனநாயகத்தினுடைய மரபுப்படி ஒரு கட்சியினுடைய உள்கட்சி ஜனநாயகத்தினுடைய படி அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுடைய ஆதரவுகளோட ஒரு முதலமைச்சர் நினைச்சா யாரை வேணாலும் துணை முதல்வராக்கலாம். ஏன் தானே கூட ஒதுங்கி இருந்துட்டு தன்னுடைய இருக்கையை கொடுக்கலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதற்குள்ள நம்ம பேசுவதற்கான உரிமையும் கிடையாது, கடமையும் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் மீறி ஏதோ எனக்கு அந்த பதவியே வேண்டாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் மீட்டர் மீட்டராக விடுறது தான் ரொம்ப இதில் வந்து நம்ம வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்றுது. அந்த கட்சியினுடைய அமைப்பு கடந்து வந்த பாதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் ஆகிற போது நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டேன். அது மட்டும் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராவதற்கு முன்பாக முதல்ல அவர் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும்தான் ஜெயித்தார். கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு மேலே ஓராண்டுகள் காலம் வரைக்கும் அவர் வந்து ஒரு அமைச்சரவையில் கூட அவர் இல்லை. ஏன்னா அப்பா முதல்வராக இருக்கிறார், மகனை உடனடியாக முதல் முறை வெற்றி பெற்று ஜெயித்த உடனேயே அமைச்சராக்கிட்டாரு அப்படிங்கக்கூடிய விமர்சனம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஓராண்டு காலம் வரைக்கும் அவர் சும்மா தான் இருக்காரு. அந்த நேரத்திலேயே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்கள பேச விடுறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க பேசுறாங்க, துணை முதல்வர் ஆகணும், அதற்கான உழைப்பு இருக்கு, திறமை இருக்கு, அதற்கான ஆற்றல் இருக்கு உதயநிதி கிட்ட அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் பேசக்கூடிய காட்சிகளை நம்மளாம் பார்க்க முடிச்சு. இப்படியான காலகட்டத்தில் தான் ஓராண்டுக்கு பின்பு தான் அமைச்சராக்கப்பட்டார் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராகிற போது வரை அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்க அமைச்சராக போறீங்களாமே அப்படின்னு கேட்டுக்கு, அப்படியா முதல்வர் முடிவெடுத்தா கட்டுப்படுவேன் அப்படின்னாரு. இப்போவும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு, முதல்வர் முடிவெடுத்தால் கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஏன் இந்த அவசரமான முடிவை எடுக்கலை, ஏன் உடனடியாக இப்போ தேதி குறிப்பிட்டு முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு தேதியே சொல்கிறாங்க, இந்த டேட்டில் ஆயிடுறாரு துணை முதல்வர் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அதை வந்து மறுக்கவும் செய்யாமல் ஏற்கவும் செய்யாமல் கழுவுற மீனில் தண்ணியில் நழுவுற மீன் மாதிரி ஏன் போகணும் அப்படிங்கக்கூடிய விவாதம் வந்து இந்த இடத்துல ரொம்ப நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான புள்ளி அப்படின்னு நான் பார்க்குறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றுச்சு திராவிட முன்னேற்ற கழகம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதை விட ஒரு பெரிய வெற்றி வாங்கிட்டாங்க. விக்கிரவாண்டி பகுதி அப்படிங்கக்கூடியது அந்த நாடாளுமன்ற தொகுதி வந்து முழுக்க முழுக்க வன்னியர் சமூக மக்கள் கோலோச்சக்கூடிய, வன்னியர் சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில் பாமக ஐம்பதாயிரம் ஓட்டுகளுக்கு மேலே எடுத்து இருந்துச்சுனாலும் வெற்றி பெற முடியலை. பாமகவை பொறுத்தவரை தொடர்ந்து வன்னியர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. வன்னியர் மக்களுக்காக தங்கள் கட்சி இயங்குறதா அவங்க பேசிட்டு இருக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனால் அன்புமணி ராமதாஸே கூட கூட்டங்களில் பேசுகிறப்ப இது ஒன்று ஈரோடு கிழக்கு இல்லை, நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்லாம் பேசியிருந்தார். அப்படிப்பட்ட இடத்திலும் கூட ஒரு பெரிய மார்ஜின்லேயே திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருந்தாங்க. பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அங்கே போட்டியே இடலை. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடைத்தேர்தலுக்கான யுத்திகள் எல்லாத்தையும் கையாண்டு ஒரு பெரிய மார்ஜின்லேயே வெற்றி பெற்றிருந்தாங்க. சரி, அது விஷயமே இல்லை. பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி, இப்படி தொடர்ந்து வெற்றி மேலே வெற்றிகளை பெற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் உதயநிதி ஸ்டாலினை உடனடியாக துணை முதல்வர்னு சொல்றதுல என்ன தயக்கம்? அவர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டு போலாமேனா அதுக்கு புள்ள இன்னும் விழக்கூடிய தகவல்கள் சுவாரஸ்யமானது. கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணம், சற்றேறக்குறைய அறுபத்தைந்து பேருக்கு அதிகமாக அதில் உயிரிழந்திருக்காங்க. அந்த மக்களுடைய இறப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய, தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நேரில் போல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கும் மக்கள் மத்தியில், இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த வட மாவட்டங்களில் இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனையை ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய படுகொலை சம்பவம், அதற்கு முதல்வர் நேரிலே போயிருந்தார். அது பட்டியல் சமூக மக்கள்கிட்ட கடுமையான ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் மின்கட்டண உயர்வு இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வீடுகளில் இருக்கக்கூடிய மின் பயன்பாட்டு அளவினுடைய கட்டண அளவில் ஒரு இருபது பைசா தான் கூடியிருக்காங்க முதல் நானூறு யூனிட் வர அப்படின்னாலும் கூட மின் கட்டண உயர்வு நடந்திருக்காங்கன்னா நடந்திருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து மூன்று முறை மின் கட்டண உயர்வு கூட்டியிருக்காங்க. ஸோ மக்கள்கிட்ட இதெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் உதயநிதி ஸ்டாலினா பட்டத்து இளவரசர், ஆமாங்க அவர் பட்டத்து இளவரசர் தாங்க அப்படின்னு உடனே சொல்லிட்டாங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தேவையில்லாமல் வசைபாடுறதுக்கு வழிவகுக்கும். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை மாதிரியானவங்க, எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி இன்று கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் நேற்று கூட, அதில் கூட கடந்த ஆறு மாதத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கொலைகள் நடந்திருக்குன்னு, ஒவ்வொரு மாதத்தில் எவ்வளவு கொலைகள் நடந்திருக்குன்னு பட்டியல் போட்டிருக்காரு. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சர்ச்சைகள், இவ்வளவு குழப்பங்கள் தமிழக அரசியல் களத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இருக்கிறப்ப துணை முதல்வர் பதவியில் நாமங்க நான் தான் இருக்க போறேன் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்னா அப்போ ஸ்டாலினுக்கு நிர்வாகத்திறமை இல்லையா, அதனால தான் துணை முதல்வராக தன் சொந்த மகனே ஆக்கியிருக்காரா, திமுகவுக்குள்ள வாரிசு அரசியலா அப்படின்னு செத்து போன பாம்பை திரும்ப திரும்ப அடிக்கிறதுக்கு புறப்பட்ட கதையா எல்லாரும் புறப்பட்டு வருவாங்க. ஆனால் திமுக எல்லாருமே உதயநிதி ஸ்டாலினை ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அமைச்சர்கள் அண்ணா படத்துக்கு அப்புறமா பெரியார் படம், அண்ணா படத்துக்கு அப்புறமா கருணாநிதி அவர்களுடைய படங்களுக்கு பின்பு ஸ்டாலின் அவர்களுடைய படங்களுக்கு பின்பு அடுத்த இடத்துல இளைய தலைவராக உதயநிதி ஸ்டாலினுடைய படத்தை வச்சுட்டாங்க. எல்லா அமைச்சர்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் படம் பெருசாக இருக்கு. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இது எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் தமிழக அமைச்சரவையில் சில அமைச்சர்களுடைய பதவி பறிபோவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஒன்று சட்ட அமைச்சருடைய ரகுபதியினுடைய பெயர் அடிபடுகிறது. அதனால தான் அவர் தலைமையினுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு அதிமுகவை போட்டு டெய்லி அடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி மதிவேந்தனுடைய பெயர் அடிபடுகிறது. இந்த மாதிரியான சூழல்ல கட்சிகளுக்குள்ள தேவையில்லாத சலசலப்பை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் கொஞ்சம் அடக்கி வசிக்கிறதாகவும் சொல்லப்படுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலத்தின் நலன் கருதியும் திமுகவுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தன்னுடைய பிள்ளை தான் அப்படிங்கிறனாலே அவரை துணை முதல்வர் ஆக்க தான் போறாரு, தமிழக மக்கள் பார்க்க தான் போறீங்க. அதற்கிடையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த நாடக அரசியலை அம்பலப்படுத்துகிற நோக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோ வெளியிட்டிருக்கோம். இணையமாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இதே தேதியில் ஒரு இரண்டு மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய சுற்றுப்பயண விவரம்னு உங்களுக்கு செய்தி குறிப்பு வந்தாலும் வரலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.